நம்ம கையை ஏந்த ஆரம்பிச்சிட்டோமா நம்ம வலுவு போயிடும். நம்ம சுமையை நம்ம சுமந்தாதான் சுமையை அடுத்தும் தோளில் வச்சோமா எப்பவுமே மனசு அப்படியே இருக்கும். இவன் உதவல, அவன் உதவல, இவன் உதவல கிடையாது. இந்த கண், கை, கால்கள் மிகப்பெரிய சொத்துங்கிறது நினைங்க. உங்க ஆயுசு மிகப்பெரிய சொத்துன்னு நினைங்க. திட்டமிடுங்க, செயல்படுங்க, வெற்றி பெறுங்க. அன்பு தம்பி சிவா வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பான்னு தெரியாது. இந்த சகோதரிகளோட பங்களிப்புல நானும் அவங்க தான் எனக்கு இப்போ ஒரு தூண்டு கூட கொடுத்துட்டாங்க. நான் ஒரு லட்சத்தை தம்பி கொடுத்துட்டு விடைபெறுகின்றேன். ஐயோ அண்ணன்னு சொல்லலை, எங்கள் பொன்குமார் அண்ணன் எல்லாருமே எனக்கு வேண்டிப்பட்டவங்க. கவிஞர் சிட்ரஸ் சார் இருக்காரு, நம்மளுடைய காவலர் சிவகுமார் சார் இருக்காங்க, எங்கள் அன்பு அண்ணன் பேரரசன் இருக்காரு. எப்போ என்னை வழி நடத்திக்கிட்டே இருப்பார். இப்போ கூட மனோஜ் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நாங்கள் ரெண்டு பேரும் தூங்கவே இல்லை. நானும் அண்ணனும் பேரரசன் ஒரு 3 மணி கூட டீ, அங்கேயும் சோறு நான் தான் மூட்டை வாசலில் போட்டு வரைகளுக்கு ஒரு 10,000 வாட்டர் பாட்டில் போட்டு நானும் எல்லாம் பணியாற்றணும். யாருக்குமே நான் இல்லைன்னு சொல்கிறதில்ல. உண்மையான கஷ்ட வழியை நான் பயன்படுத்திக்க. ஏன்னா சேலம் மாறாருங்கிறது உங்களுடைய நிறுவனம், என்னது கிடையாது. நானே பசியை வைத்து எடுத்துட்டு வந்தவன், உங்களுக்கானது. இன்னைக்கு கூட சாப்பாடு இல்லையேன்னு கவலையில தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு கூட பாக்யராஜ் சார் சொன்னார், என்ன இங்கே இடத்துல தான் சொன்னார் இவர் அண்ணன் முன்னாடி, நம்மெல்லாம் ஒன்று பேசிட்டு போனா தமிழ் செல்வன் அங்கே சாப்பாடு 10 மணி தான் பார்த்துட்டு இருப்பாரு. அது என் ரத்தத்தில் இயற்கையாக இருக்குது, கொடுக்கணும்னு நினைக்கிறது. அதில் எந்த ஒரு தடங்களும் எனக்கு கிடையாது. பசியை சுமந்தவனுக்கு எவ்வளோ பெரிய வாழ்த்துக்கள். பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க, யார் பேர் விட்டு போகிற எங்கள் அண்ணன் இனியம் இருக்காரு. அனைவருக்கும் உங்கள் ஆசீர்வாதத்தோட உங்கள் வாழ்த்துகளோட என்ன ஒரு அனாதையாக வந்த உங்கள் பிள்ளையா ஏற்று என்னை வழி நடத்துகிற எங்கள் தலைவர்களை, என் தமிழ் மொழியை, என் தாய்மொழியை, அன்னை மொழியை வணங்கி விடைபெறுகின்றேன். வாழ்க சிவா. கஷ்டப்பட்டாதான் அறிவு கிடைக்கும். அந்த அறிவு தான் உன்னை ஆற்றலாக உருவாக்கும். தோன்றுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பிறந்தா இறக்க போகிறோம், அவ்வளோதான் நமக்கு வாழ்க்கை. கஷ்டப்படுற காலத்தில் நல்லா சாப்பிட்ற வயசுல உணவு கிடைக்கல, உணவு கிடைக்கும் போது இப்போ சாப்பிட முடியல, அப்புறம் தப்பா வாழ்க்கை. அதனால எவனும் சந்தோஷமா இருந்திருக்கிறான்னு நினைச்சிடாது உலகத்துல. உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, உயிரா பிறந்தாவே கஷ்டம்தான். இது ஒரு வேட்டை உலகம். மீன் மீனவே வேட்டையாடும், தவளை மீன் திங்கும், மீன் தவளை திங்கும், மிருகம் மிருகத்தை திங்கும், நம்மளையும் வேட்டையாடி விடுவாங்க. உஷாராத்துங்க, பார்த்துக்க. பெரியவங்களை நிறையா சம்பாதிச்சிருக்கிற அந்த நட்போட இன்முகத்தோட வந்திருக்கிற இவ்வளோ பேர் விபிங்க வந்திருக்காங்க. யுவராஜ் எம்எல்ஏ கூட தம்பி எங்கள் கிளம்பிட்டார் விரும்ப எம்எல்ஏ மாநாட்டுக்கு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும். இந்த பொன்னான நேரத்தில் இவ்வளோ அமைதியாக சட்டமன்றத்திலேருந்து அண்ணன் வேல்முருகன் ரொம்ப நன்றி சொல்லு. ஒரு எம்எல்ஏ எவ்வளோ நேரம் சிறை பிடிச்சி வச்சிட்டீங்க, சீக்கிரம் அவரோட வழி அனுப்பி வைங்க. நான் இப்போ தான் சொன்னீங்கன்னா பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க எவ்வளோ தவிச்ச, தொடர்பு கொள்ள முடியல. எல்லாம் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் இந்த தமிழ் பதிவு பண்ண நினச்சேன். பெரியார் கன்னடத்துக்காரரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு இருக்குது. அது வந்து இப்போ நம்ம கமல் சார் தமிழே இங்கிருந்து தான் கன்னடத்தில் பிறந்தது அப்படின்னாங்க. அப்போ எங்கள் அம்மா அண்ணன் சீமானிக்கு பேட்டி கொடுத்துருந்தாரு, தமிழ் அங்கிருந்து தான் பிறந்தது கன்னடத்துலேருந்து வாழ்த்திருந்தாரு. இனிமே பெரியார தமிழராக நம்ம ஏற்றுக்குவோம். நன்றி, வணக்கம்.
இல்லைன்னா குறவர் மொழி அவங்களுக்கு எழுத்து வடிவம் இல்லை, இல்லை இல்லை பேசுவாங்க, அவங்களுக்கு புரியும். அது இந்த நிலை தொடர்ந்தா இன்னும் 5-50 வருஷம் கழிச்சு நம்மளுடைய தமிழ் மொழி குறவர் மொழி மாதிரி எழுத்து வடிவம் போயிடும், அழிஞ்சு போயிடும். இதுக்கு யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? பிஜேபி ஆயா பிஜேபிங்கிறிய தமிழ்நாட்டில் வாழ்றது யாரியா? அவர் மோடியா வந்து ஸ்கூல் நடத்திருக்காரு. தமிழகத்தில் திமுக ஆண்டாலும் சரி, அதிமுக ஆண்டாலும் சரி, நாளைக்கு காங்கிரஸ் ஆண்டாலும் சரி, பிஜேபி ஆண்டாலும் சரி, அவங்க தான் பொறுப்பு. யார் ஆண்டாலும் சரி. என்னுடைய தமிழ்நாட்டில் எந்த ஸ்கூல்லையாவது தமிழ் படம் இல்லை என்றால் அதுக்கு அரசு தான் பொறுப்பு. நீங்க இந்திய அழிப்போம், இந்திய அழிப்போம், இந்திய அழிப்போம்னா இந்தியா அழிக்கிறீங்க ஒழிக்கிறீங்க விட்டுருக்க. தமிழ் வாழ வைங்க, முதல்ல தமிழை வாழ வைங்க. போர்டு இருக்கு இங்க, ஒரு கடைக்கு மேல போர்டு இருக்கு, போர்டுல இங்கிலீஷ்ல இருக்கு, ஹிந்தியில இருக்கு எழுத்து. நான் இந்தி அழிக்கிறேன்னு என்ன பண்றான்? இந்திய தாரிச்சு அழிக்கிறோம். நல்ல விஷயம், அழிங்க. கீழே தமிழ் இருக்கா? நீ தமிழை எழுதிட்டு அழி முதல்ல. போர்டுல தமிழை எழுதிட்டு அப்புறம் அழி. தமிழை இந்திய அழிச்சு அழிச்சு தமிழை வளர்க்குறதுக்கு என்ன நம்ம ஸ்டெப் எடுக்கிறோம்?
தமிழைப் படித்தால் என்ன பயன்னு இளைய சமுதாயம்.
வரணும். நான் என்ன செய்ய சூப்பர் சொல்றேன், முதல்ல பள்ளிக்கூடங்கள்ல நீதி போதனை வகுப்புன்னு நிரூபிச்சா இன்னைக்கு குடிக்கிறான் சொல்றோம்ல, தம்முடிக்கிறான்ல, கஞ்சி அடிக்கிறான்னு சொல்றோம்ல, நாடு நாசம் போச்சுல. என்ன காரணம்? அன்னைக்கு பள்ளிக்கூடங்களில் வாரத்துக்கு ஒரு நீதி போதனை கிளாஸ் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கா? ஏன் தூக்குனாங்க? வைக்கணும். அது நீதி போதனை கிளாஸ் வேணும். அந்த நீதி போதனை வகுப்புல தான், திருக்குறள் சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். திருக்குறளை புரிய வைக்கணும் முதல்ல. படிக்க வைக்க கூடாது, புரிய வைக்கணும். திருக்குறள் படிக்க வைக்கிறது வேற, புரிய வைக்கிறது வேற. நம்ம படிக்க வைக்கிறோம், புரிய வைக்க மாட்டேங்கிறோம். என்னோட வேண்டல் என்னன்னா, இப்போ வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் நிறைய வந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து டிவி இல்லாத வீடு இருக்கா? செல்போனில் உலகமே இருக்கு. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் பாரு, மொத்தமே அந்த ஒரு 50 ஓட இருக்குண்ணே. நீங்கள் செல்ஃபோனில் 5000 ஓட இருக்குண்ணே.
நம்முடைய தொகுப்பாளர் அவர்களுக்கும் மற்றும் செல்வி சூர்யா, அரிமா சிந்தை வாசன், பிரியங்கா, நன்றி உரையாற்றிருக்கின்ற அருமை தம்பி வடிவேல் சிவா, என்னோடு வருகின்றிருக்கின்ற அருமை சகோதரர் வேணுகோபால், அருமை தம்பி தர்மேஷ் உள்ளிட்ட இங்கு இன்னமும் இவ்வளவு நேரம் இந்த அரங்கு 10 மணிக்கு லைட்லாம் நிறுத்தி, மின் குளிர்சாதனத்தை நிறுத்தி நம்மளை போங்கன்னு சொல்லாம அனுப்பிடுவாங்க. அதற்குள்ள முடிக்கணும். இங்க அண்ணன் பொன்குமாரும் ஐயாவும் சிறப்புரையாற்றி சிவா அவர்களை வாழ்த்தணும். இங்கே பேசியவர்கள் எல்லாம் எனக்கு இருக்கிற கடமையை உணர்த்தி வாழ்த்தி பாராட்டி என் பணிகளை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதற்காக இந்த மேடைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும். இன்னைக்கு கூட ஐயா சொன்ன மாதிரி இந்த ஏழை விவசாய மக்களை, பொதுமக்களை, சாதாரண தொழிலாளர்களை வாட்டி வதைக்கின்ற இந்த கடன், நகை கடன் என்ற ஒன்றை ஒன்றிய அரசு நிதியமைச்சகம் ரிசர்வ் வங்கிக்கு அறிவுறுத்தி பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். இன்னைக்கு யாராச்சும் நீங்க போய் வீட்டுல இருந்து ஒரு நகையை வச்சீங்கன்னா அந்த நகை எந்த ஆண்டு வாங்கினீங்கன்னு அதுக்கான பில் இருக்கணும். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு 90% கொடுத்தா இப்போ 75%, இப்படி பல நிபந்தனைகள். இது என்னால் படித்த உடனே அந்த நிபந்தனைகளை தாங்க முடியல. முந்தானத்துக்கு படித்தேன், உடனே என் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கு ஒரு 500 பேர் என்ன பண்ணீங்களோ தெரியாது, ரிசர்வ் வங்கி வந்துருங்க, நீங்க ரிசர்வ் வங்கி இழுத்து பூட்டிடணும், முற்றுகை என்று அறிவித்தேன். காக்கா உட்கார பணம் பழம் வந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியான முதலமைச்சர் கடிதம் எழுதினார். இந்திய அளவில் பல கட்சி தலைவர்கள் இதற்காக வலியுறுத்தினார்கள். மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக இதை மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிறேன், இது 4 மாதம் கழித்து தான் அது நடைமுறைக்கு வரும்னாங்க. இருந்தாலும் நான் முற்றுகை போராட்டத்தை கைவிடாமல் அதை போராட்டத்தை ஆர்ப்பாட்டமாகவாது மாற்றி கண்டிப்பாக நிபந்தனையின்றி இந்த கடன் வழங்கணும். அதில் இருக்கிற அவ்வளவு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா, என் பேரரசனை கொதிச்சு பேசினாங்களே அதே மாதிரி இந்த கொஞ்சம் நெஞ்சம் நம்ம காதுல மூக்கில் தமிழ்கிட்ட இருக்கிற அந்த நகை எல்லாம் எங்கே போகும்னா நகை அடகு கடைக்கு போவோம். அடகு கடையை நடத்துறவங்க யாரு, அது முதலாளி யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தேசிய வங்கி கிட்ட போவோம், அது வட்டி கட்டலாம், திரும்ப நம்ம வந்து அதை வந்து பணம் இருக்கும்போது மீட்கலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, குறிப்பிட்ட காலத்தில் மீட்கணும், அப்படி இல்லைன்னா அது என்ன நிலைமைன்னு தெரியாத ஒரு அறிவிப்பு. அதை கூட இன்றைக்கு முற்றுகையிட்டு போராட்டம் செஞ்சுட்டு தான் வரேன். ஆனால் பேரரசு மற்ற தலைவர்கள் பேசியதில் அத்தனையும் நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன் என்பதை பதிவோடு அதைத்தான் இங்கு பிரபாகரராஜா பதிவு செய்தார். இந்த திருக்குறளுக்கு இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் சிலையை கலைஞர் அமைத்தார். நான் அரசு உறுதிமொழி குழுவாக 2006 2007 ஆய்வுக்கு சென்ற போது இங்கு விவேகானந்தை பார்ப்பதற்கு வட இந்தியர்கள்லாம் வராங்க, ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள். அவர்களும் நம்முடைய திருவள்ளுவர் சிலைக்கு வந்து திருவள்ளுவரை வணங்கி அவருடைய திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பாலம் அமைக்கணும் ஒரு பரிந்துரையை நான் கொடுத்தேன். 2006 2007 கொடுத்தது இப்போதுதான் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதுலேயும் கூட அங்க இருக்கிற சில தமிழ் அமைப்புகள் அன்னைக்கு என்கிட்ட வந்து, அண்ணா அவங்க வேற சித்தாந்தம் உள்ள ஒரு விவேகானந்தா, அதனால அங்கிருந்து வர்றதை நீங்க பரிந்துரை பண்ணிட்டீங்க, எங்கெல்லாம் கேட்டுட்டு மாற்று வழி இருந்தா யோசிங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு நம்முடைய அரசு அதை இந்த புலவர், நம்முடைய புலவர் போன்றவர்கள் எல்லாம் அழைத்து பேசினாங்களா எப்படின்னு தெரியல, இதை கன்வின்ஸ் பண்ணி பாலம் அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல இங்க திருவள்ளுவர் படம் அரசு போக்குவரத்து கழகங்கள்ல இருக்கும், திருக்குறள் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமே இல்லை. இதைத்தான் கடந்த கூட்டத்தொடரில் முதலமைச்சர் அமைச்சர்களை என்னுடைய பாணியில் ஒரு பிடி பிடிச்சேன். ஏன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது இல்லை, ஏன் தூக்கினீர்கள் என்று கேட்டேன். பதில் இல்லை. திருவள்ளுவர் படம் இல்லை, குறள் இல்லை அப்படின்னு கேட்டேன். உடனே அமைச்சர் சொன்னார், இப்போது வாங்கியிருக்கிற புதிய பேருந்து 500கள் வண்டி வாங்கியிருக்கோம், அதுல நாங்கள் திருவள்ளுவர் படத்தை வச்சிருக்கோம், திருக்குறளை வச்சிருக்கோம்ட்டு உடனே ஒரு வீடியோவை எனக்கு அனுப்புனார். ஆக திருக்குறளை நான் கட்சி தொடங்கிய முதல் ஆண்டு 2012ஆம் ஆண்டு ஆட்சி முடிகிற தருவாய் 2011 காங்கிரஸ் வேட்டி கட்டி தமிழன் ப. சிதம்பரத்துக்கிட்ட போய் டெல்லியில உட்காந்து திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், இது உங்களால் முடியும், உள்துறை அமைச்சர் நீங்கள், உங்கள் துறையின் கீழ் வருகிறது என்று சொன்னேன். யாரும் சொல்லாத நல்ல விடயமா இருக்கு, கண்டிப்பா நான் செய்கிறேன் என்று சொன்னார். ஆனா செய்யல. முற்றுகையிட்டு மிகப்பெரிய வழக்கு வம்புகளை சந்திச்சிருக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற சுங்கச்சாவடிகள்ல 72 சுங்கச்சாவடி, 3ல் 1 பகுதி சுங்கச்சாவடி தமிழ்நாட்டுல. ஒரு சுங்கச்சாவடி கூட எனக்கு என்னன்னா அந்த சுங்க வசூல் பண்றதா கூட ஏதோ நம்மால இருப்பானான்னு பார்த்தேன், ஒருத்தவங்க கூட தமிழன் கிடையாது. ஆனா இங்க இருக்கிற பொதுமக்கள் யாராவது ஏன்பா ரெண்டாவது முறை ஸ்கேன் பண்ணி எடுத்துட்ட பணத்தை, ஒரு அடிப்படை வசதி இல்லை, குடிநீர் இல்லை, சாலை இல்லை, மின்வசதி இல்லை, ரெக்கவரி வண்டி இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் இல்லை, ஒரு கழிவறைகள் இல்லை, தேசிய நெடுஞ்சாலை பயணிக்கிற அளவுக்கு ஓய்வு இல்லங்கள் இல்லைன்னு யாராச்சும் ஒரு வழக்கறிஞரோ ஒரு தமிழனோ இல்லை நம்முடைய ஏடிஎஸ்பி மாதிரி எஸ்பி மாதிரி அதிகாரிகள் மப்டியில போய் கேட்டாங்கன்னா நீ எஸ்பி இருந்தாலும் யாரா இருந்தாலும் அடிதான் ஃபர்ஸ்ட். ஆனா சுங்கச்சாவடி முதலாளிகள் பூரா வடநாட்டுக்காரன், சுங்கச்சாவடி முதலாளிகளுக்கு அடியாள் பூரா நம்மாளு. கொடுமை. ஆனா நான் தேடி தேடி பார்க்கறேன். இன்னைக்கு அண்ணா ஐயா விஜி சந்தோஷ், நம்முடைய விஐடி வேந்தர், இப்படி ஒரு சில செல்வந்தர்கள், இந்த தமிழர் நிலத்தில் பிறந்த தமிழர்கள் தங்கள் சம்பாதிக்கின்ற அந்த தொகையில் ஒரு பகுதியை அல்லது ஒரு பெரும் பகுதியை இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் எதிர்கால நம்முடைய தமிழ் சமூகத்திற்கும் செலவு செய்கின்ற அந்த எண்ணத்தை நான் வரவேற்கிறேன். உண்மையிலே நேரம் இருந்தால் நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ளணும். ஏன்னா இப்ப நான் இங்க ஏதாவது ஒன்று பேசுறேன், செய்தியை சொல்றேன்னா அது பேரரசு போன்ற நம்ம படைப்பாளிகள், ராஜன் போன்ற தயாரிப்பாளர்கள், நம்முடைய அன்புச்செழியன் போன்ற சிறு தயாரிப்பாளர்கள், தங்களுடைய நம்முடைய வரலட்சுமி அவருடைய கணவர், இவங்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு சின்ன சின்ன படம் தயாரிக்கிறாங்கன்னு வச்சுங்க. இதெல்லாம் நம்ம பேசுகின்ற போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு காட்சிப்படுத்தி இந்த செய்தியை இந்த அரசாங்கத்திற்கு வலிமையானது. நாங்கள் 1000 சட்டமன்றத்தில் பேசினாலும் வாதாடினாலும் இந்த திரைப்படத்தின் மூலமாக மக்கள் மனங்களை கொண்டு போய் சேர்க்கணும். இருக்கிற இவ்வளவு மீடியாக்கள் கண்டிப்பா பேரரசனுடைய அந்த அந்த உரை வந்து நாளைக்கு பேசு பொருளா கட்டி வெட்டி ஒட்டி எப்படியோ நல்லதோ கெட்டதோ கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க. அதை பத்தி கவலை இல்லை. ஏன்னா இதெல்லாம் போய் சேர வேண்டிய உரை. ஆதங்கம். இன்னைக்கு சிபிஎஸ் ஸ்கூல்ன்றான், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ன்றான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ன்றான், எல்லாம் பணம் பணம் சம்பாதிக்கிறது ஒன்னே குறியா இருக்கு. ஆனா தமிழுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம், இலக்கிய வளம் எதுவுமே இன்றைக்கு நம்ம கிட்ட இல்லை. நம்ம கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தம்பி நம்முடைய வடிவேல் சிவா அவர் வந்து வந்த உடனே நான் அறைகளை கூப்பிட்டு கேட்டேன், இந்த அரங்கத்துக்கு எவ்வளவு அப்படின்னு. இங்கே ஜெயா பணம் கொடுக்குறது எனக்கு தெரியாது, ஆர்ஆர் பிரியாணி அண்ணன் 1 லட்சம் கொடுப்பாரு, பணத்தோடு வருவார் எனக்கு தெரியாது. ஆமாம், அதனால வந்து எனக்கு வந்து நான் வந்த உடனே கேட்டேன். அவர் பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் வந்து போராடி ஒரு வறுமையில் இருந்து இந்த மொழியும் இந்த இனத்தையும் இந்த மக்களையும் குறிப்பா திருக்குறளையும் காதலித்தனுடைய விளைவுதான் ஒரு பெரும் முயற்சியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அப்ப நான் என்ன நினைச்சேன்னா, சரி வந்தோடனே கேட்டேன், இது எவ்வளவு வாடகைன்னா 30,000னாரு. இந்த மேடையை இந்த ஒளிபெருக்கி ஒரு 15,000 ரூபா, இன்றைய செலவு 50,000 ரூபானாரு. சரி அதை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆனா இங்க எனக்கு போட்டியா ஜெயசூர்யா தோழர், அவர் வேற ஜெயசூர்யா தோன் தான் சொல்லணுன்ட்டாரு. அவங்க 5 பெண்கள் சேர்ந்து 5 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க. எங்க அண்ணன் தமிழ்ச்செல்வன், என் தமிழ தேசிய தலைவனை ஒரு கற்பழிப்பு இல்லாம, போதை இல்லாம, அங்க வந்து ஒரு பாலியல் சீண்டல் இல்லாம, தனி வங்கிகளை உருவாக்கி, தனி இராணுவத்தை உருவாக்கி, தனி கப்பல் படையை உருவாக்கி, தனி விமானப்படையை உருவாக்கி, உலகத்தில் எந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திலையும் தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக, அந்த மண்ணின் விடுதலைக்காக தன் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு எதிரினுடைய டோரா இராணுவ கப்பல்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு கடலிலே காவியம் ஆகிய எங்கள் அன்னைய அங்கயற்கண்ணிகளை உருவாக்கிய என் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் அன்புக்கும் நெஞ்சத்திற்கும் உரியவர் தமிழ்ச்செல்வன். அந்த ஊர்லயும் போய் அவரு அதை அங்கீகரிச்சிருக்கிறாரு. அவரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு. அவர் இன்னும் கூட நிறையவே கொடுப்பாரு. அதனால இப்ப நான் வந்து என்னன்னா 50,000 ரூபா கொடுத்துட்டு இன்றைய செலவு ஏற்றுக்கிட்டு போலான்னு வந்தேன். ஆனா அவருடைய உழைப்பு, அவருடைய வறுமை, தாய் தந்தை உறவுகளை இழந்து இது ஒரு பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த முயற்சிக்கினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி இப்போதைக்கு நான் ஒரு 1 லட்ச ரூபாய் அறிவிக்கிறேன் என்பதை தெரிவித்து, கண்டிப்பா எதிர்வரும் காலத்துல உங்களுக்கான எல்லா உதவிகளையும் இவர் தம்பி சிவா இந்த பணியை தொடங்குவதற்கு முன்பு ஒரு பாடல் ஆசிரியர், திரைத்துறை சார்ந்தவர் தான் அவரும். ரமணிகாந்தன் என்ற கவிஞர் என்னிடத்திலே ஒரு விவர அறிக்கையை கொடுத்தார். அதை படித்து பார்த்துவிட்டு நான் அப்படியே ஆச்சரியத்தில் மூழ்கி சட்டமன்றத்தில் அதை நான் எதிரொலித்து முதலமைச்சர் அவர்களிடத்தில் நேரம் வாங்கி ஒரு கோரிக்கை அவர் கைகளிலே தந்திருக்கிறேன். அது திருக்குறளை இவர் குறும்படத்தின் ஊடாக கண்ணில் பட்ட, குறிப்பா ரங்கசாமி என் மனசுலே நிற்கிறாரு. அந்த திருக்குறள்ல நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அந்த ஒளிப்பதிவாளர், அது அத்தனை பேருமே மிக அழகாக நேர்த்தியாக நடிச்சிருக்காங்க. பேரரசு சொன்ன மாதிரி கண்டிப்பா அது விஷுவலா, அது காட்சியுடன் கூடி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது மக்கள் மனங்களை வெல்லும். அந்த முயற்சியை சிவா செய்திருக்கிறார். ரமணிகாந்தன் அவர்கள் பாடல்களை ஒலியாக, குரல் வடிவில், விஷுவலாக அதை வந்து இன்னைக்கு இருக்கிற நவீன டிஜிட்டலை பயன்படுத்தி உலகம் முழுவதும் கொண்டு போயிருக்கிற சேர்க்கிற ஒரு முயற்சி. முதலமைச்சர்கிட்ட போய் உட்கார்ந்து அந்த கான்செப்ட், அந்த கருத்தை நான் சொன்னேன். உடனே விவர அறிக்கை கொடு என்றார். விவர அறிக்கை கொடுத்தேன். உடனே துணை முதலமைச்சர், முதலமைச்சர் செயலாளர், தலைமைச் செயலாளர் அனைவருமே கடைசி கூட்டத்தில் என்னை அழைத்து பேசி கண்டிப்பாக இதை நான் செய்து தருகிறேன் என்று முதலமைச்சர் எனக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். அது விஷுவலா வரக்கூடியது.